உங்க அப்பாவுக்கு ஃபோன் போடலையான்னு கேட்டாங்க.
எதுக்கு?
அதே நாளைக்கு அங்க வர்றதுக்கு.
உனக்கு நாளைக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை என்னன்னு தெரியுமா?
ம்
இனியிலேருந்து உனக்கு தண்டனை,
ம்
நீ தொட்ட உடம்பு எவளுமே தொட மாட்டா. நீ எங்கெங்க போய் படுத்து கிடக்கணுமோ உன் புருஷன் புருஷன் வர விடாம படுத்துக்கிட. ஆனா நீ தொட்ட உடம்பு எவளையும் தொட விட மாட்டேன். உன் கையில் நீ கட்டின கயிறும் சரி, என் வாழ்க்கையும் சரி, நீ தொட்ட உடம்பு எவனும் தொட முடியாது. ஒண்ணு கேக்குதா?
கேக்குது.
உனக்கு கொடுக்குற தண்டனை, நான் எந்த அளவுக்கு எவளையும் தொடாம இருக்கிறேனோ அந்த அளவுக்கு நீ மனசு வந்து ஓணும். இப்ப சொல்றேன்டி, ஓ மேல சத்தியமா சொல்றேன்டி, திவ்யாவை தவிர எவ்வளையாவது நான் தொட விட்டுட்டேனா நான் அவ்வளவு விட கீழ்த்தனமானவடி.
வேணாண்டா.
இன்னைக்கு சொல்றேன்,
சரி, நாளைக்கு நான் வந்தா என்ன நடக்கும் அதனால சொல்லு.
இது ஒரு தண்டனை. நாளைக்கு ஏன்னா என் வீட்டுக்கு வந்தாலும் சரி, நடக்கிறத நடக்கத்தையும் செய்யும். சரியா?
நடக்கிறது நடக்குதே செய்யும்.
நாளைக்கு நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் ஸ்டேஷன்ல எடுக்க மாட்டாங்க.
எதுக்குயா?
நாளைக்கு எடுக்க மாட்டாங்க.
எதுக்கு?
நாளைக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டு ரெடியா இருக்கவை, வர தேடி வரவை. எவனையும் கம்ப்ளைண்ட் நாளைக்கு எடுக்க மாட்டியா? எவ்வளவு யாழை கொண்டு அனுப்புனாலும் எவனும் கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேன் நாளைக்கு.
எதுக்கு?
நாளைக்கு ஒரு நாள் போதும் முடியும் என் வாழ்க்கையை நான் காப்பாத்திக்கிறதுக்கு. சரியா?
புரியல.
நாளைக்கு ஒரு நாள் போதும். நான் என்ன பண்ணணும் ஏது பண்ணணுமோ அதை பண்ணி முடிச்சிருவேன். நாளைக்கு ஒரு நாள்ல. நாளைக்கு முடிஞ்சா கம்ப்ளைண்ட் கொடுங்க. உங்க அப்பா தாத்தா மாமன் மச்சான் எவன் இருக்கான் அத்தனை வச்சு கூட்டு போ. ஏன்னா இந்த ஒருத்தனை எதிர்த்து நிக்கிறதுக்கு எவனை வேணாலும் கூட்டு போ, கம்ப்ளைண்ட் போடு. நாளையில இருந்து நீயும் பகையாளி கிடையாது, நானும் பகையாளி கிடையாது. யாருக்கு தரமா இருக்கோ சேர்த்து தருவோம். நீ பகையாளியும் கிடையாது. ஒரே காரணம்
அப்படின்னா நீ எல்லாத்தையும் வெளிப்படுத்துறேன்னு சொல்றியா?
உன்னை வெளிப்படுத்துறது ஒண்ணு, என்ன வெளிப்படுத்துறது ஒண்ணு.
ரெக்கார்டு.
சரியா?
அப்புறம் என்ன செய்ய போற?
உன்னை வெளிப்படுத்துறது ஒண்ணுதான், என்னைய வெளிப்படுத்துறது ஒண்ணுதான். ஓகேவா?
அப்புறம் என்ன செய்ய புரியல.
உனக்கு கொடுக்குற தண்டனை எதுன்னு தெரியும் கேட்டேல்ல, இது ஒண்ணுதான். என்னத்த ஒன்ன தவிர எவ்வளவு தொடாம நீ கேள்வி படணும் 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 படணும். இதுதாண்டி நான் உனக்கு கொடுக்குற தண்டனை. நாளையில இருந்து நீ உன் புருஷன் எப்படி வேணாலும் படுதி. ஒரு செகண்ட் என் நினப்பு இல்லாம நீ படுத்துட்டேனா என் அப்பா அத்தாவுக்கு நான் பிறக்கவே இல்லடி. எங்க அப்பா அத்தா உனக்கு ஆகுபடுத்தாம
அன்னைக்கு ஒரு நாள் படுத்துட்டு நான் பட்ட கஷ்டம் போதும்.
இனி என் சாகுற வரைக்கும் எங்க அப்பா மேல சத்தியம் முடி. நீ அவன்.